அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கல்லூரியில் சேர்றதுக்கு காத்துட்ருக்கக்கூடிய மாணவர்களும் அவங்களோட பெற்றோர்களும் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ப்ளஸ் டூ தேர்தல் முடிவுகள் வந்து மே மாதம் ஆறாம் தேதி வெளிவந்துடுச்சு. அந்த கல்வியாண்டில் கலை அறிவியல் கல்லூரி, பொறியியல், மருத்துவம் மற்றும் சட்ட கல்லூரிகளில் தங்கள் பிள்ளைகளை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவர்கள் விருப்பப்படுவாங்க. மாணவர்களும் நிறைய கனவுகளோடு காத்துட்ருப்பாங்க. அவங்க முக்கியமாக என்னென்ன விஷயங்களை தயார் செஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் தயாராக இருந்தீங்கனாக்கா கடைசி நேரத்தில் ஏற்படக்கூடிய டென்ஷனை தவிர்க்கலாம். அலைச்சலும் நேரமும் நமக்கு மிச்சமாகும். முதல்ல மாணவர்கள் அவர்களோட பாஸ்போர்ட் சைஸு கலர் ஃபோட்டோ ஒரு பத்து ஃபோட்டோ தயார் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோவும் நாலு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதை எல்லாத்தையுமே வந்து டிஜிட்டல் வடிவத்துலேயும் வாங்கி வச்சுக்கணும். குறிப்பாக வாட்ஸ்அப்பில் வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுற சமயத்தில் உடனே நீங்கள் பிரிண்ட் அவுட் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் எந்த மாணவர்கள் கல்லூரியில் சேர்க்க போகிறாங்களோ அந்த மாணவர்கள் பெயரில் ஏதாவது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வந்து சேமிப்பு கணக்கு தொடங்கணும். அதே மாதிரி வங்கி கணக்கு தொடங்கிறதுக்கு பேன் கார்டு கட்டாயம். இது வரைக்கும் பேன் கார்டு இல்லாதவங்க அதுக்கும் உடனடியாக விண்ணப்பித்து வங்கி கணக்கு துவங்கணும். ரெண்டாவது பேன் கார்டு வாங்கணும். பர்த் சர்டிஃபிகேட்னு சொல்லக்கூடிய பிறப்பு சான்றிதழ் அந்த மாணவர்களுக்கு ரெடியாக வச்சுக்கணும். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னு சொல்லக்கூடிய சாதி சான்றிதழும் ஒரிஜினல் வந்து கைவசம் எப்போவுமே வச்சுருக்கணும். இப்போல்லாம் இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கியூஆர் கோடோட டிஜிட்டல் வடிவத்துலேயும் கொடுக்குறாங்க. அதனால் அதை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. எதுக்காகனா இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சு தான் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்த முடியும். இன்னும் ஒன்று வந்து இவங்க கல்லூரியில் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைக்கிறதுக்கு இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்பவே முக்கியம். கல்வி உதவித்தொகைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கும் இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, அதாவது பிறப்பிட சான்றிதழ் வந்து வாங்கி வச்சுக்கணும். இதுவுமே கியூஆர் கோடில் டிஜிட்டல் வடிவத்தில் கிடைக்கிது. இந்த சான்றிதழ் எதுக்காகனாக்க இதை வந்து நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்காகவும், பொறியியல் மருத்துவக் கல்லூரியில் வந்து அரசு இடஒதுக்கீட்டில் இடம் கிடைக்கிறதுக்கும் கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட் வந்து நமக்கு தேவை. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் நீங்கள் முதல் தலைமுறை பட்டதாரி, அதாவது ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் கிராஜுவேட்டாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கணும். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்லூரி கட்டணத்தில் வந்து சிறப்பு சலுகை கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த குடும்ப தலைவரோட வருமான சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக தேவை. இது எதுக்காகனா பள்ளி கல்லூரிகளில் வந்து நீங்கள் கல்வி உதவித்தொகை வாங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த இன்கம் சர்டிஃபிகேட் தேவைப்படும். இந்த சான்றுகள் எல்லாமே நம்ம வந்து இ சேவை மையங்கள் மூலமாக விண்ணப்பித்து வாங்கிக்கலாம். நம்ம வி சேவை மையம் மூலம் விண்ணப்பிக்கும்போது ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே நம்ம கைக்கு கிடச்சிடும். நீட் தேர்வு மற்றும் மருத்துவ சேர்க்கைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புனீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ மற்றும் கைரேகை வந்து டிஜிட்டல் வடிவத்தில் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். மேலும் பெற்றோர்களோட சாதி சான்றிதழும் இதுக்கு தேவை.
இந்த சான்றுகள் எல்லாமே மாணவர்கள் அவர்களாகவே தயார் செஞ்சு வச்சுக்க முடியும், ஃபோட்டோலேருந்து குறிப்பிடப்பட்ட சர்டிஃபிகேட் சான்றுகள் வரைக்கும். இனி பெற்றோர்களை செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களோட பெயர், தங்கள் மகனோ அல்லது மகளோ அவர்களுடைய பெயர் வந்து இதுவரை ரேஷன் கார்டுன்னு சொல்லக்கூடிய குடும்ப அட்டையில் சேர்க்கலைனாக்க இப்போ உடனே சேர்க்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி மாணவர்களோட டிசி, அவங்களோட மதிப்பெண் சான்றிதழ், டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இந்த மார்க் ஷீட் எல்லாமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து வீட்டில் எப்பவுமே தயாராக வச்சுக்கணும். குறைஞ்சது பத்து காப்பி ஜெராக்ஸ் வடிவத்தில் இருக்கணும். கணிப்பொறியில் வந்து இது பிடி பிடிஎஃபாவோ ஜேபிஇஜி வடிவத்துலேயும் நம்ம சேமித்து வச்சுக்கிறது நல்லது. மாணவர்களோட பெயர்கள் இனிஷியலோட சேர்த்து, அதே மாதிரி பிறந்த தேதி, முகவரி, பெற்றோர்களுடைய பெயர்கள், இது எல்லாமே எல்லா சான்றிதழ்களையும், அதாவது குறிப்பாக குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம் எல்லாத்துலேயுமே வந்து எழுத்துப்பிழை இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்றத சரி பார்த்துக்கணும். பெரும்பாலான கல்லூரிகளுக்கு ஆன்லைன் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். அதனால் அது எப்பொழுதுமே அதுக்கு தயாராக இருக்கணும். நீங்கள் குறிப்பாக பெற்றோர்கள் தங்கள் மகன் அல்லது மகளது விருப்பத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. உங்களோட விருப்பத்தை திணிக்காதீங்க. அவர்கள் தவறான படிப்பை தேர்வு செஞ்சாங்கன்னா ஒருவேளை அதை வந்து தவ என்ன தவறு அப்படின்றத சுட்டி காட்டுங்க. All the best. நன்றி, வணக்கம். இந்த த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.